மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குடும்பத்தின் நிலை, தொழில், பண வரவு இதெல்லாம் எப்படி இருக்கும், மிக முக்கியமாக கிரக நிலைகள், கிரக மாற்றம், கிரக அமைப்பை பொறுத்து கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் எப்படி வாழ்வீங்க அப்படின்னு உங்களின் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் முழு ஜாதகத்தையும் தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். பனிரெண்டு ராசிகளில் அடிக்கடி அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெறக்கூடிய ராசினா அது உங்களுடைய கன்னி ராசி தான். சரியான முறையில் வாய்ப்பை பயன்படுத்தினா அந்த அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் உங்களால் நிச்சயம் பார்க்க முடியும். கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான். மற்ற ராசிக்காரர்களைப் போல, குறிப்பாக மிதுன ராசி, சிம்ம ராசிக்காரர்களைப் போல எதிலும் பட்டும் படாமலும் இருக்க மாட்டீங்க. எங்கே ஒரு விஷயம் நடந்தாலும் அது என்ன விஷயம் ஏது அப்படின்றத தெரிந்து கொள்வதில் ஆர்வத்தோடு இருப்பீங்க. அதுதான் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரச்சனையை தீர்த்து வைப்பதில் வல்லவர்கள் என்றே சொல்ல வேண்டும் உங்களை. மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. தான் வாழ்க்கை, தான் பிரச்சனை, அதை எப்படி வாழணும், அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். தன்னை தானே அறிமுகப்படுத்தி கொண்டு மற்றவர்களை ஆழம் பார்ப்பதில் வல்லவர்கள் தான் நீங்கள். புதன் பகவான் புதன் பகவான் புதன் கிரகம் மட்டுமே தன்னுடைய ராசிகளில் ஒன்றான கன்னி ராசியிலேயே உச்சமடைகின்றார். அதனால் உங்களுடைய திறமையை, உங்களுடைய தகுதியை மற்றவங்க அங்கீகரிக்க தவறினாங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களாகவே மகுடம் சூட்டிக் கொள்வீங்க. நீ என்ன என்னை பாராட்டுறது, நான் என்ன செய்தேன், நான் எப்படி அப்படின்னு எனக்கு தெரியும், போடா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பீங்க. உங்களை சுற்றி நடக்கக்கூடிய வெளிவராத, வெளிச்சத்துக்கு வராத அவலங்களை கூட தட்டி கேட்பவர்களாக இருப்பவர்கள் நீங்கள். மற்றவங்க கிட்ட வேலை பார்த்தாலும் பெரும்பாலும் கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் சொந்த தொழில் செய்யணும் அப்படின்றத தான் விரும்புவீங்க. பணம் குறைவாக கிடைத்தாலும் சரி, தங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலையை மட்டுமே பார்க்க விரும்புவீங்க.
எப்படி பார்த்தாலும் நீங்கள் தொடர்ந்து தொழிலாளியாக இருக்க மாட்டீங்க, அடுத்தவங்க கிட்ட கை கட்டி வேலை பார்க்க மாட்டீங்க அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிர பகவான் அதிபதி அப்படின்றதுனால உற்சாகமாக பேசுவீங்க. உங்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகள் மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு விளக்கேற்றும், வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தும் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். சுக்கிர பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். நீங்கள் சரியான முறையில் நடந்தீங்க, சரியான முறையில் உழைப்பை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து பெரும் வெற்றியை பெற்று தருவார் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. மகிழ்ச்சியை விரும்புபவர்களாகவும் நேசமும் நட்பும் உள்ளவர்களாகவும் உயரிய கொள்கைகள் உள்ளவர்களாகவும் நல்ல தோற்றம் உள்ளவர்களாகவும் சட்டென கோபம் வருவது, வந்த கோபம் உடனே மறைவது, இதெல்லாம் கன்னி ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே இருக்கின்ற குணங்கள். நல்ல நண்பர்கள், நேர்மையான எதிரிகள், எதை செய்தாலும் நினைத்ததை சாதிக்கும் எண்ணம், சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்ற விருப்பம், பிடிவாத சுபாவம், ஆணவமும் சற்று கர்வமும் அதிகமாக இருப்பவர்கள் நீங்கள் என்பதையும் மறுத்துவிட முடியாது. மிக உயரிய அரசாங்க பதவிகளையும் உச்சபட்ச அதிகாரங்கள் பெற்ற பணிகளையும் செய்பவர்களாக நிச்சயம் கன்னி ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஒரு நாள் மாறுவீர்கள். கன்னி ராசி மற்ற ராசிக்காரர்களை விட மிகச்சிறந்த ராசி என்பதையும் மறுத்துவிட முடியாது. ஏதோ ஒரு பிரச்சனை அக்கத்து வீட்டில், பக்கத்து வீட்டில், ஊரில் இப்படி எந்த பிரச்சனையானாலும் அந்த பிரச்சனைகளை தலையிட்டு எல்லாத்தையும் கேட்டறிந்து நியாயமான தீர்ப்பை வழங்கும் ஒரு நீதிபதியாக கூட விளங்குவீங்க. கல்வி மீது மிகுந்த ஆர்வம் உள்ளவர்கள், சிறந்த குணங்களை கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. அழகிய தோற்றமும் வலிமையான உடலும் உஷ்ணத்தன்மை கொண்டவர்களாகவும் கன்னி ராசிக்காரர்கள் இருப்பீங்க. முகத்தில் சற்று தேஜஸ் இருக்கும். மிகவும் புகழ் பெறக்கூடியவர்களாகவும் இருக்க போறீங்க. குறைந்த நேரமே தூங்கக்கூடியவர்கள். அரசர்களின் நட்பையும் அதனால் வாழ்வில் பல நன்மைகளையும் பெறக்கூடியவர்கள் நீங்கள். இனிப்பு பண்டங்களை கொஞ்சம் விரும்பி உண்பீங்க அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். நல்ல உயரமும் சுறுசுறுப்பான செயல்பாடும் நடுத்தர உடல் வாகும் பரந்த நெற்றியும் எப்போதும் சிரிப்பாக சிரித்த முகத்துடனும் தசை பலத்தை விட எலும்பு பலம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்றதையும் எதையும் நேரடியாகவும் வெளிப்படையாகவும் பேசும் குணம் கொண்டவர்கள்தான் கன்னி ராசிக்காரர்கள் என்பதை மறுத்துவிட முடியாது. சூடான உணவுகளை விரும்பி சாப்பிடுவீங்க.
எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் சாப்பாட்டை வெறுக்க மாட்டீங்க. அதாவது இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்ட்டுலாம் சொல்ல மாட்டீங்க. கிடைத்த உணவை சாப்பிட்டு செல்பவர்கள் நீங்கள். காதல் போன்ற விஷயங்களில் கன்னி ராசிக்காரர்கள் சற்று விலகியே இருப்பீங்க. திருமண வாழ்க்கையில் கராராகவும் இருப்பீங்க. வாழ்க்கை துணையிடம் கூட எதிலையும் எளிதில் விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. ஆனால் விட்டு கொடுத்து போயிடுவீங்க. அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. நான் சொல்கிறது தான் சரி அப்படின்ட்டு வாதாடுவீங்க. எங்கேயும் எப்பவும் தான் கொண்ட கொள்கையை விடாப்பிடியாக கடைபிடிப்பவர்கள், தான் கொண்ட குறிக்கோளில் இருந்து மாறாதவர்கள் கன்னிராசிக்காரர்கள். ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை நம்மக்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்கன்னா அதை கண்ணும் கருத்துமாக இருந்து முடித்து விட வேண்டும். எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் அப்படின்றதுல உறுதியாக இருப்பீங்க. தேவைக்கு அதிகமான உடைகள் மற்றும் பிற பொருட்களை சேர்த்து வைக்கும் பழக்கம் கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றது. பிறர் பொறாமைப்படும் அளவிற்கு வசதிகள் இருந்தாலும் எளிமையாக யதார்த்தமாக வாழக்கூடியவர்கள் நீங்கள். தங்களுடைய சக்திக்கு முடிந்ததை எப்பாடுபட்டாவது செய்து முடிப்பதில் திறமையானவர்கள் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். வாழ்க்கையில் வீணான கனவுகள், கற்பனைகள் இதிலெல்லாம் பெருசாக நேரத்தை செலவழிக்க மாட்டீங்க. அதிகப்படியான தெய்வ பக்தி உங்ககிட்ட இருக்கும். அதே நேரம் அந்த தெய்வ பக்திக்கு நிகராக தாய், தாய் நாடு, தாய்மொழி இதிலெல்லாம் பற்றும் பாசமும் அதிகமாக இருக்கும் என்றே சொல்ல வேண்டும். குடும்ப ரீதியாக உங்களால் கொடிகட்டி பறக்க முடியும். நிச்சயமாக குடும்ப உறுப்பினர்கள் பக்க பலமாக இருப்பார்கள். அஞ்சு வயசு வரைக்கும் அண்ணன் தம்பி, பத்து வயசுக்கு மேலே பங்காளி என்று சொல்வதைப் போல சின்ன வயசில் ஒன்றாக இருந்தாலும் கொஞ்சம் வயது ஆக ஆக சகோதர சகோதரிகள் மீது நீங்கள் பாசமாக இருப்பீங்க. ஆனால் அவங்க அந்த அளவுக்கு இருப்பாங்களா அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியாது. சகோதர சகோதரிகள் பக்க பலமாக இருப்பார்கள் உங்களுக்கு அப்படின்றத நிச்சயமாக சொல்லிட முடியாது. ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்தாலும் நீங்கள் பெருசாக அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் உதவியை எதிர்பார்க்க மாட்டீங்க. இருந்தாலும் நமக்கு ஒரு பக்க பலமாக இல்லையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். முப்பத்து மூன்று வயதுக்கு பிறகு கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் பல ஏற்றங்கள் நிச்சயம் உண்டாகும். வாழ்க்கை துணை மூலமாக பெரும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் உங்களால் பார்க்க முடியும்.
உங்களுடைய மனநிலையை அறிந்து சூழ்நிலைக்கு ஏற்ப குடும்பத்தை நடத்தக்கூடியவர்களாக உங்களுடைய வாழ்க்கை துணை அமைவார்கள், வருவார்கள் என்பதையும் சொல்ல வேண்டும். பிள்ளைகளால் பெரும் முன்னேற்றத்தை, பேரையும் புகழையும் உங்களால் பார்க்க முடியும். பிள்ளைகள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் சொல்கிறத சொல் பேச்சை, உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒட்டு மொத்தமாகவே குடும்ப ரீதியாக சிறப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். சில நேரங்களில் மட்டும் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு எதிராகவே திரும்புவாங்க. அந்த மாதிரியான நேரத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். வீண் பேச்சு, வீண் பிடிவாதம் இதையெல்லாம் அந்த மாதிரியான நேரங்களில் விட்டொழிக்க வேண்டும். முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களின் நட்பாலையும் பெரிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்றத சொல்லியே ஆக வேண்டும். இயற்கையாக பெரும் பாதிப்பு எதுவும் உங்களுக்கு வராது, உங்களை அண்டாது. செயற்கையாக நீங்களாகவே வரவழைத்து கொள்ளாத வரை, அதாவது தீய பழக்கங்களால் உடல்நிலை நிச்சயம் பாதிப்பு அடையும். அதையெல்லாம் விட்டொழிக்க வேண்டியது அவசியம். வாழ்க்கையில் ஒரு தனி பாதையை அமைத்து கொண்டு பயணிக்கக்கூடிய நீங்கள் நீண்ட காலம் வாழ்பவர்களாகவும் இருப்பீங்க. சிறந்த பேச்சாற்றல், விவாதம் பண்ணக்கூடிய திறன் உங்ககிட்ட இருக்கின்றது. அதனால் கன்னி ராசியில் பிறந்த பலரும் சிறந்த வழக்கறிஞராகவும் பள்ளி ஆசிரியர், கல்லூரி பேராசிரியராகவும் இருப்பீங்க. ஒரு சிலர் மருத்துவ ரீதியாக பணிபுரியக்கூடியவர்களாகவும், சிலர் விவசாய துறையில் கொடிகட்டி பறப்பவர்களாகவும் இருப்பீங்க. மக்களுக்கு சமூக சேவை செய்யக்கூடிய பெரிய பதவியை வகிக்கக்கூடியவர்களாகவோ அதிகாரிகளாகவும் இருக்கக்கூடிய ஒரு வல்லமை உங்ககிட்ட இருக்கின்றது. உங்களுடைய பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு சுக்கிர பகவானே அதிபதியாக வருவதால் அறிவு திறமையை பயன்படுத்தி அதிக லாபம் சம்பாதிப்பவர்களாகவும் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் இருப்பீங்க. உடல் உழைப்பு அப்படின்றது குறைவாகத்தான் இருக்கும். கன்னி ராசி அப்படின்னாலே பொதுவாகவே சாதாரணமாகத்தான் இருப்பீங்க. எளிமையான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். குறிப்பாக பணத்துக்கு அடிமையாக மாட்டீங்க. பணம் நிறைய இருந்தாலும் வெளிக்காட்டி கொள்ள மாட்டீங்க. இந்த பந்தா அப்படின்ட்டு சொல்லுவாங்களே, அது கன்னி ராசிக்காரர்களுக்கு சுத்தமாக இருக்காது. கோபம் வந்தால் கூட அதை உடனே மறைந்துடுவீங்க, மறைத்துடுவீங்க. அதனால் சில நட்புகளை நீங்கள் இழக்க வேண்டியிருக்கும். அதாவது கோபத்தை மறந்துடுறீங்க, மறைத்து விடுறீங்க அப்படின்னா அதனால் என்ன நட்புகளை இழக்க வேண்டி இருக்கும் அப்படின்னா, இவன்லாம் எதுக்கும் வேலைக்கு ஆக மாட்டான், இவன்லாம் வேஸ்ட்டு அப்படின்ட்டு சிலர் நினைப்பாங்க கூட இருக்கிறவங்களே.
அதாவது ஏளனமாக பார்ப்பாங்க. உங்களுடைய எளிமையான வாழ்க்கையை, உங்களுடைய பாசத்தை தவறாக பயன்படுத்துவார்கள் அப்படின்றது தான் சொல்ல வரோம். உங்களை யாரேனும் அவமானப்படுத்தினாங்க அப்படின்னா நிச்சயமாக ஆவேசத்துடன் எதிர்க்கவும் செய்வீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் தெய்வ வழிபாட்டின் மூலமாக அனைத்திற்கும் தீர்வு காண்பீங்க, காண முடியும் உங்களால். அந்த மாதிரி கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் என்று வரும்போது நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் ஒன்றே ஒன்று தான், அதுதான் திருவெண்காடு. உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் தனி சன்னதியில் அமர்ந்து அருளாட்சி அங்கே தான் செய்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் விலக இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அகோர மூர்த்தியை வணங்குங்க. புதன் பகவானுக்கு வித்யா பலத்தையும் ஞான பலத்தையும் அருளக்கூடிய தாயான பிரம்ம வித்யாம்பிகை என்ற திருப்பெயரில் விளங்கக்கூடிய அம்பாளையும் வணங்கி வாங்க. அங்கே போயிட்டு அகிலத்தையும் அசைக்கக்கூடிய ஈசன் இந்த திருத்தலத்துக்கு தலைவனான ஸ்வேதாரண்யேஸ்வரரையும் எப்பவும் உங்களுடைய மனதில் நிறுத்துங்க, சித்தத்தில் நிறுத்துங்க. வெற்றி எப்பவுமே உங்கள் பக்கம்தான் அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். இந்த ஸ்தலம் எங்கே இருக்கின்றது என்றால் சீர்காழியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இது இருக்கின்றது. உங்களுடைய கன்னி ராசிக்கு மிக பெரும் பலத்தையும் மிக பெரும் அளவிலான அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் உங்களுடைய ராசிநாதன் நிச்சயம் கொடுப்பார். வரக்கூடிய வாய்ப்பை கெட்டியாக பயன்படுத்தி முன்னேற பாருங்க. கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்தினுடைய இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரத்தினுடைய அனைத்து பாதங்களும், சித்திரை நட்சத்திரத்தினுடைய ஒன்று மற்றும் இரண்டு பாதங்களும் வரும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் கன்னி ராசிக்காரர்கள். ஒட்டு மொத்தமாக குடும்ப ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய உங்களுக்கு தொழில் ரீதியாக அமோக நிலை இருக்கின்றது என்பதை மறுத்துவிட முடியாது. என்ன காரணம்னா, எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றியில தான் உங்களுக்கு முடியும். தொட்டது துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னி ராசிக்காரர்கள் தொடங்கக்கூடிய தொழில் ஆரம்பத்தில் அப்படி இப்படின்னு சில சரிவு கண்டாலும் பெரும் அளவிலான முன்னேற்றத்தை நீங்கள் கண்டு மிக பெரும் தொழில் அதிபர்களாக வலம் வரக்கூடிய அற்புத நிலை உங்களுக்கு இருக்கின்றது என்பதை நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். ஒரு பத்து இருபது பேரை வைத்து வேலை வாங்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் உயர்வீங்க. உங்களுடைய தொழில் அந்த அளவிற்கு வளர்ச்சி அடையும். யாரையும் எளிதில் நம்பி விடுவது தான் உங்ககிட்ட இருக்கின்ற பெரிய பலவீனம் என்றே சொல்ல வேண்டும். யாரையும் அவ்வளவு சீக்கிரத்தில் நம்பிடாதீங்க. நம்பிக்கை உங்கள் மீது மட்டும் வையுங்க. குடும்ப உறவுகளோ நண்பர்களோ யாருக்காகவும் அதிகப்படியான பணத்தை கடனாகவோ அல்லது கைமாற்றாகவோ கொடுப்பதையும் நிறுத்தி விடுவது அவசியம். ஏன்னா உங்ககிட்ட வாங்கி கொண்டு உங்களையே இழிவாக பேசுபவர்கள் தான் உங்களை சுற்றி இருப்பவர்களாக இருக்காங்க. ஆகவே பண விஷயத்துலையும் சரி, மற்ற விஷயங்கள்லையும் சரி, தன் மீது நம்பிக்கை வையுங்க. பணத்தை அவ்வளவு சீக்கிரத்தில் மற்றவர்களுக்கு கொடுத்து விடாதீர்கள். பணத்தை சேமித்து வையுங்க. கண்மூடித்தனமாக செலவழித்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கும் கன்னி ராசிக்காரர்கள் தள்ளப்படுவீர்கள் அப்படின்றத நிச்சயமாக அடித்து கூறலாம். மற்றபடி எல்லா வகையிலையும் குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, பண ரீதியாக உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். அருமையான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும். வீடு, வண்டி, வாகனங்கள், சொந்த வீடு, அதோட அருமையான குடும்பம் அப்படின்னுட்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு அற்புத ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. நீண்ட ஆயுளோடு வாழ்வீங்க. நீங்கள் எதிரிகளை கூட நண்பர்களாக்கி கொள்ளக்கூடிய வல்லமையை பெற்றவர்கள் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குடும்பத்தின் நிலை, தொழில், பண வரவு இதெல்லாம் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்றத தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கன்னி ராசியில் பிறந்த அனைவரும் சிறப்பான செல்வ செழிப்பான ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.